அறக்கட்டளைன்னு முதியோர் இல்லம் ஒன்று தியாகராஜன் இருக்கேன், நான் தான் நடத்திகிட்ருக்கேன். இருபத்தி ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு நடத்திகிட்ருக்கேன். இதில் பண்ருட்டி ஏடிஎம்கே நகர செயலாளர் இது தாடிமுருகனுங்கிறவர் அதை உதவி செய்கிறதுக்காக வந்து கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அதை ரிட்டன் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு முடிக்க போகும்போது அவர்கிட்ட வந்து அந்த பணம் வாங்கினப்போ ஒரு ப பவர் பத்திரம் ஒன்று வச்சிரு வச்சுருந்தார். அதை பயன்படுத்தி அவர் பையன் பேரில் அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண பார்த்தோன்னே, என்னய்யா இந்த மாரி பண்ணுறீங்க, அதை நான் நான் பணத்தை பார்த்து மிச்சத்தையெல்லாம் கொடுத்து விட்றேன்னு சொன்னேன். ஆனால் கேட்காம அவர் பாட்டுக்கு போயிட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே வந்து அந்த முதியோர் இல்லத்தில் உள்ள முப்பது பேரையும் நான் வெளியில் தள்ளி விட்டு கதவை சாத்தி இழுத்து பூட்டிடுவேன்டான்னு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. நான் பல தடவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் அங்கங்கே எங்கள் அதிகாரிகிட்டலாம் சொல்லுவேன். சொல்லும்போது அந்த புகார் கொடுக்குற நேரத்துக்கு மட்டும் அங்கே போயிட்டு அப்படியே பேசாமல் இருந்துட்டு ஒரு ஆறு இருந்துட்டு ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வந்து திரும்பியும் வந்து அந்த பணத்தை எல்லாம் செட்டில் பண்ண உன்னை உன்னை தூக்கி எல்லாரையும் வெளியில் போட்டுருவேன்டா, நீ வெளியூர்காரன், அவனை தூக்கி போட்டு எல்லாத்தையும் மூடிடுவேன், இழுத்து மூடிடுவேன்னு சொல்லிட்டு அந்த சொத்தை அபகரிக்கணுங்கிற நோக்கத்திலே இருக்கிறாரு. தாங்க முடியல தொல்லை, என்ன பண்ணுறேன்னு தெரில ஐயா. அதனால் நான் வந்து க கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துட்டு வெளியில் வந்து இப்போ தான் நானும் எங்கள் மனைவி இருபத்தோரு வருஷமாக இதை கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்கும்போது அதை இழுத்து மூடுனா அந்த முப்பது பேரோட நிர்கதியாக நிற்கிற நிலமையில இருக்கிற எங்களால் ஒன்றும் பண்ண முடியல ஐயா. கலெக்டர் ஐயா ஒரு நல்ல முடிவெடுப்பாங்கன்னு நோக்கத்தில் தான் இதை வந்து அவரோட தொல்லை தாங்க முடியாமல் நாங்கள் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் இங்கே வந்து நிற்கிறோம். நாங்கள் நிர்கதியான நிலமையில எங்களை விட்றாரு, உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்குறாரு. அடியாட்களை வந்து அழைச்சிருந்த அவர் பாட்டுக்கு உள்ளே போடுறது, அப்படி மூக்கில் குத்த வர்றது, நாக்கை துருத்திட்டே வர்றது, இந்த மாதிரிலாம் அவர் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் அவரை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடிய மாட்டேங்குது. முடியாத கட்டத்துக்கு தான் இங்கே வந்து இந்த மாதிரி பவரை பயன்படுத்தி ஏன் பண்ணோன்னா ரத்து பண்ணோன்னே பவரை ரத்து பண்ணோன்னே கோவம் வந்து அவர் பாட்டுக்கு உள்ளே பூந்து இந்த மாதிரி ரகளை பண்ணார். நாங்களால் எங்களால் ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. நாங்கள் தனிப்பட்ட அங்கே முப்பது பேர் போல் இருக்காங்க.
எவ்வளோ பேருங்க ஐயா அங்கே இருக்காங்க?
முப்பது பேரில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியே தூக்கி என்னால் போட்டுற முடியும். நான் உள்ளூர்காரன். நான் நினச்சேன்னாக்கா என் ப பவரை பயன்படுத்தி அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி உன்னையெல்லாம் தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாத்தையும் கதவை பூட்டிடுவேன்டா, முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறா இருக்கிற இடத்த, ஏன் இருக்கிற மிச்சத்தை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுறா அப்படின்னு சொல்லி வம்புளத்துக்கிட்டே இருக்கார். இது பல வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்குது. புகார் கொடுக்கும்போது செத்த வந்து அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பார். ஒரு ஒரு பத்து மாதம் அஞ்சு மாதம் கழித்து திரும்பி வந்து உடனே தகராறு வளர்த்து இந்த மாதிரி பிரச்சனை, முதல்ல காலி பண்ணுறியா இல்லையாடான்னு தகராறு பண்ணிகிட்டே இருப்பார். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவர் பாட்டுக்கு என்னை பற்றி தப்பு தவறாக சொல்லி அவங்கள எப்போ பார்த்தாலும் அவங்க அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம தப்பாக நினைக்கிற அளவுக்கு ஆக்கிட்டே இருக்கார். அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவரோட அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இந்த நிலைமையில் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் தியாகராஜன் பேர். இருபத்தி ஒரு வருஷமாக அந்த முதியோர் இல்லத்தை.